Hi, welcome to our channel Sorgaboomi Madurai. நான்கு சபைகள்லையும் நடராஜர் இடதுகாலை தூக்கி நடனமாடுறாரு. ஆனால் மதுரை வெள்ளியம்பலத்தில் மட்டும் வலது காலை தூக்கி நடனமாடுறாரு. ஆடல் வல்லான் நடராஜருக்கு ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் இந்த நேரத்தில் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையை ஆண்ட விக்ரம பாண்டியனின் புதல்வன் ராஜசேகர பாண்டியன். இவன் சோமசுந்தர கடவுள் மேல் தீவிர பக்தி கொண்டவன். நீதி வலுவாத ஆட்சி புரிந்த அவன் ஆயக்கலைகள் அனைத்திலும் திறமை பெற்று விளங்கினான். ஆனால் நடனக்கலையை பற்றி அறியவில்லை. ஆனால் சோழ மன்னன் கரிகால பெருவளத்தான் அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றறிந்தவன். இதனை சுட்டிக்காட்டி பாண்டியனை ஏளனம் செய்தார் ஒரு புலவர். இதனால் நடனக் கலைஞர்கள் அனைவரையும் வரவழைத்து ரா பகல் பாராமல் பயிற்சி செய்து நடனக்கலையை கற்றுத்தெரிந்தான் ராஜசேகர பாண்டியன். அப்போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. சிறிது நேர பயிற்சிக்கே நமக்கு இப்படி கால் வலிக்கிறதே, நடராஜ பெருமான் ஓயாது நடனம் புரிந்தவாறு இருக்கிறாரே, அவருக்கு எப்படி கால் வலிக்கும் என நினைத்தவன் நேராக நடராஜர் சன்னதிக்கு சென்றான். பகவானே, உன் கால் வலிக்குமே, காலை மாற்றியாடு என வேண்டினான். இறைவன் மன்னனை மேலும் சோதிக்கும் விதமாக சலனமின்றி நின்றிருந்தான். அப்படி நீ கால் மாறி ஆடாவிட்டால் என் முன்னால் ஒரு கத்தியை நட்டு அதன் மீது விழுந்து உயிர் துறப்பேன் என்று அழுது மன்றாடினான். சற்றே கண்மூடி மீண்டும் திறந்தபோது அப்படியே மெய்சிலிர்த்து போனான். ஆம், பக்தனுக்காக இடதுகாலை ஊன்றி வலதுகாலை தூக்கி ஆடிக்கொண்டிருந்தார் நடராஜ பெருமான். எனக்காக கால் மாறி ஆடிய பெருமானே, இதே திருக்கோலத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் தரிசனம் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். பக்தனின் வேண்டுதலை ஏற்ற சிவன் அவனுக்காக இடதுகாலை ஊன்றி வலதுகாலை தூக்கி ஆடினார். இன்றைக்கும் சுந்தரேஸ்வரர் சன்னதி முன்பு உள்ள மகாமண்டபத்தில் கால் மாற்றி ஆடிய கோலத்தில் காட்சி தருகிறார் நடராஜர். வியாக்கிரபாதர் பதஞ்சலிக்காக ஆடிய ஆனந்த தாண்டவமும் மன்னனுக்காக கால் மாற்றி ஆடிய தாண்டவமும் நடராஜர் சன்னதி எதிரேயுள்ள சுவரில் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனத்தன்று அனைவரும் சிவனின் பஞ்ச சபைகளில் ஏதாவது ஒரு சபைக்கு சென்று நடராஜரின் நடனத்தை கண்டு தரிசனம் செய்து அவரின் அருளை பெறுவோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.